ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு சத்யா ஸ்டுடியோவில் குடியிருந்த கோயில் படப்பிடிப்பில் இருந்த எம்ஜிஆர் அங்கே பணிபுரியும் எலக்ட்ரீஷியன் பெருமாள் வீடில்லாதிருப்பதைக் கண்டு எங்கே பெருமாள் என்று கேட்டார். ஸ்டுடியோ நிர்வாகி பத்மநாபனிடம். அதற்கு பத்மநாபன் அவருடைய குடிசை வீடு மழையில் சேதமாகிவிட்டதால் வேறொரு வீட்டிற்கு போக என்னிடம் பணம் இரண்டு நாள் லீவு கேட்டிருக்கிறார் என்று சொன்னார். அதை கேட்ட எம்ஜிஆர் மிகவும் வருத்தமடைந்தார். சத்யா ஸ்டுடியோவில் பணியாற்றும் அனைத்து தொழிலாளர்களிடம் மிகவும் அன்பாகவும் பாசமாகவும் இருப்பார் எம்ஜிஆர். உடனே பத்மநாபன் பெருமாளை அழைத்து வருமாறு கூறினார். பெருமாள் வந்ததும் அவரிடம் நிலைமை கேட்டறிந்த எம்ஜிஆர் உடனே வீட்டு வசதி தலைவருக்கு தன் சார்பாக பெருமாளுக்கு ஒரு வீடு கிடைக்கும்படி பரிந்துரை செய்து கடிதம் ஒன்றை எழுதி கைப்பை கொடுத்தார். எம்ஜிஆரை கேட்டுக்கொண்டதால் பெருமாளுக்கு வீடு கிடைத்தது. பெருமாள் மட்டுமல்ல, திரையுலகில் பணிபுரியும் எந்த தொழிலாளிக்கும் இருந்தாலும் அவர்கள் கஷ்டம் என்று சொன்னால் உடனே தன் கவனத்திற்கு வரும் பட்சத்தில் உடனே அவர்கள் தன்னால் முயன்று உதவி செய்வார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் அவர்கள் நவரத்னம் படப்பிடிப்பில் இருந்தபொழுது மழையால் பாதிக்கப்பட்ட மக்கள் அங்கு எம்ஜிஆரை தேடி வந்தார்கள். எம்ஜிஆர் அந்த மக்களுக்கு பண உதவிகள் செய்தார். இதை பார்த்த நடிகை பி ஆர் வரலட்சுமி ஏழைகளுக்கு உதவுவதற்கென்றே எம்ஜிஆர் பிறந்திருக்கிறார் என்று மிகவும் சந்தோஷப்பட்டார். எம்ஜிஆருக்கு உதவுவது இயற்கையிலேயே உள்ள குணம். அதுவும் ஏழை மக்களுக்கு உதவுவது மிகவும் பிடித்தமான ஒன்று. யார் எந்த உதவி கேட்டாலும் செய்து விடுவார். அதை யா யாரும் மறுக்க முடியாது. எம்ஜிஆர் அவர்கள் தர்மத்தின் தலைவன். எம்ஜிஆர் அவர்கள் தர்மம் தலை காக்கும். எம்ஜிஆர் அவர்கள் உலகிலேயே மிகவும் எட்டாத வள்ளல். எம்ஜிஆருக்கு பிடித்ததெல்லாம் உதவி செய்வது என்பதுதான். எம்ஜிஆர் ஒரு கொடை வள்ளல்.